நான் சித்தப்பாங்கிறேன், இன்னும் மாமாங்கிற. இதுக்கு மேல நம்பாதீங்க.
நான் சித்தப்பா, நீ
நான் மகன்.
நீ மகனா?
இதுக்கு மேல நம்பாதீங்க, இதுக்கு மேல நம்பாதீங்க.
அப்பா எழுபது வயசு தின்னுட்டா தின்னுட்டு இருக்கிற.
ஏய், அட எண்பது வருஷம் கூட ஆகட்டும்டா, இதுக்கு மேல நம்பாதீங்க.
ஆ யா
ஏயா
அரை நிமிஷம் கூட உயிர் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
ஏ ஏ சாவரியா?
யா
இதுக்கு மேல நான் சாவரத்தை விட இருக்கிறதே மேலு.
ஏய்
எப்படி சாவறதோட இருக்கிறதா பெஸ்டா?
ஏன் நம்பாதீங்க, வேற கோமாள் ரெடி பண்ணிக்காங்க.
ஆ ஆ
நான் இதுக்கு மேல அரை நிமிஷம் கூட உயிரை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
யா
இதுக்கு மேல நான் சாவரத்தை விட இருக்கிறதே மேலு.
டேய் சாவரன்னு சொல்ற.
நீ சாவர்னு சொல்ற, நீ இருந்துகிட்டு தான் எங்கடா அப்புறமேல.
ஆ டே அண்ணா, ஒரு கவர் எடுத்துருவா, எடுத்துருவா.
ஆ
என்னது வாரி
இந்தா.
ஆ
இற கோமாளி, நான் வரேன்.
கவரா?
ஆமா.
அண்ணா அண்ணா கவத்தை போடு.
ஆ
டேய்
ஓய்
நீ தான் போடு,
அடா தாயாளி,
ஏய் புடியா, நான் போடுறேன்.
நீ தான் போடுண்ணா.
நான் சரியா போடுறாளு, கவுத்துல பேர் போனாலு.
அப்போ போன்ல போட்டுட்டு அந்த பார்த்தேன்.
ஆ அதை விட்டுரு.
ஆ சரி, கவத்தை கவத்தை மேலே போடு.
ஆ சொல்லியா. ஆ ஓய் கவத்தை போடணும். இந்தா.
வர்றவங்க எல்லாம் துப்பத்து போய் ஏடா கீழே போட சொன்னேன், கவத்தை எடுத்து மேலே போடு.
டேய் மண்டை, நீ தானே போட சொன்ன போட்ட.
ஏடா புட்டா, கவத்தை எடுத்து மேலே போடுறா.
ஓ மேல போடணும்.
ஆ மேலே போடு.
ஆ சரி இந்தா.
அடா தாயாளி, என் மேலேயே போட சொன்னேன், அங்க தூளத்துல போடுறா.
ஏயா ஓ ஓ எடுத்து மேல போடணும்.
ஆ ஆ சரி சரி.
தாக்காத. ஒன்னா வந்து இருக்காக்கா.
ஆ உருவாஞ்சிருக்கு வை, உருவாஞ்சிருக்கு வை,
ஓய் உருவாஞ்சிரி வைக்கிறதா? ஏ சாவரியா?
வெய்ய வெய்ய. ரொம்ப காயிட்ட மாட்டேங்குது பாவம், குடும்பத்தில் ரொம்ப காயிட்ட மாட்டேங்குது.
ஆ
தாயாளி இங்க வந்தா ஜாவறது.
வேற ஆள் ரெடி பண்ணிக்கிறதா? சரி.
ஏய் அளவு பாரு கழுத்துக்கு ரொம்ப காயிட்ட மாட்டேங்குது பாவம்.
ஓய் எப்படியா? ஆ அருமையா போச்சியா? கச்சிதமா போச்சு. விடு தலையா, அருமையா இருக்குது.
கரெக்டா இருக்குது. ஆ வா என்ன?
ஆ ஓய்
ஆமா, உங்க அம்மாலாம் உயிரோட இருக்கிறாங்களா?
எல்லாம் உசுரோடு தான் வராங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஓய் அதுதான் ரெடி பண்ணிருக்கிறான்.
கல்யாணம் ஆயிடுச்சா? சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ரெண்டு பொண்டாட்டிக்குது.
ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டிக்கு எத்தனை குழந்தைங்க?
ஆ எனக்கா ரெண்டு குழந்தைக்கும் ரெண்டு பொண்டாட்டிக்கு ஏழு குழந்தைக்குது.
ஆ ஆ ரெண்டு பொண்டாட்டிக்கு நாலு குழந்தையா மூன்றரையா?
மூன்று அந்த அரை எங்கடா வரும்?
அந்த அர்த்தாண்டா பார்க்கல. இப்போ நாலு குழந்தைங்க.
நாலு குழந்தையா? ஆ இந்த பொண்டாட்டிக்கு ரெண்டு, அந்த பொண்டாட்டிக்கு ரெண்டு.
ஆ ஆ எந்த குறைபாடும் இல்லை.
ஆ எதுவும் இல்லையா?
சாமி, உடம்புக்கு ஏதாவது நோவு நொடி எந்த இடைஞ்சலும் இல்லை.
ஓய் எந்த ஒரு இது இல்லை. ஆண்டவனால அருமையா இருக்கிறேன்.
ஆ இது வரைக்கும் எந்த நோவு நொடி இல்லை.
ஆ எந்த ஒரு நோய் நொடியுமே கிடையாது.
உங்க ஒப்பங்க மனம் உயிரோட இருக்கிறாங்க.
உயிரோடு தான் ஏக்குறாங்க.
ஆமா,
ரெண்டு பொண்டாட்டி உயிரோட தான் இருக்குது.
ஆ
என் நாலு பிள்ளைங்களும் உயிரோட தான் இருக்குது.
ஆ கோமாளி சாவானானுங்க.
நல்லா நியாயமாக தான் கேட்குறேன்.
ஆ ஆ ஆமாயா.
ஒப்பங்கமாலும் உயிரோட இருக்கிறாங்க. ஆ ரெண்டு பொண்டாட்டி உயிரோட இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
நாலு குழந்தைங்களும் செல்வாக்கா இருக்குது.
ஆ எதுவுமே இல்ல.
உடம்புக்கு எந்த நோவு நொடி இல்லை. இது என்ன ஊரு?
இதா ஏகமுட்டி.
தேக்கமுட்டி.
ஆ
தேக்கமுட்டியில வந்து மகாமி அம்மாளு கூத்து விடுவாரு.
ஆ
இங்க வந்து தூக்கு போட்டுக்கிட்டு சாவரி தாயாளி.
ஏ ஏ சரியா.
ஏண்டா இங்க மகா கூத்து விடுவாரு.
ஆ கூத்து விடுவாங்க.
ஆ லைட்டு மரத்துல வந்து தூக்கு போட்டுக்கிட்டு சாவரிய.
அந்த கூத்துல வந்து ஆ
இது நல்ல யாரை கொண்டு போய் ஸ்டேஷன்ல மூடலாம்னு வந்தவா காலா ஓட்டு.
நீ தானே சாவர்த்த
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
பேசி விட்டு.
சாவரத்தை விட இருக்கிறதே மேலுன்னு.
ஆமா
நீ என்ன சொன்ன? இருக்கிறத விட சாவரத்தே.
சாவறதே மேல.
அப்ப இங்க வந்து சாவலாம்.
டேய் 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 அவங்க நேரா அவர் நேரா
அவரா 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 அவரா. ஓ ஏன்னா ஏன்னா என்ன என்ன
ஏன்னா தாயலி நீச்சம் அண்ணையா
மச்சான் இருண்ணா இருண்ணா இருண்ணா.
அர்ரா மச்சனா உனக்கு மச்சனா அப்ப அம்மா இல்ல.
பங்காளி வா பங்காளி.
அர்ரா பங்காளியா மகனேன்னு கூப்பிடு.
வந்த பிள்ளை ஆறுது, வந்த பிள்ளை ஆறுது.
எங்க பிள்ளை தான்.
மச்சான் உங்க பிள்ளையா?
அர்ரா மச்சான் பாருப்பா, எங்க பிள்ளை ஒண்ணே டீய.
டீ குடிக்கிறியா மச்சான்? காய்ச்சி தான் கூட மச்சான் டீ குடிக்கிறியா?
அற என்ன காசு கேக்குறத? யோ வேணாயா,
இருங்க அக்காட்டு பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்து டீ.
வாங்கிட்டு வாங்கிட்டு வா.
டீ தான் எங்க அம்மா வச்சுச்சு.
ஐயா டீ வேணா ஒண்ணு வேணாம்.
ஆ
எங்க வீட்டு பிள்ளைன்னு சொன்ன உடனே டீ சாப்பிடுறியா இல்ல காசு வேணுமா இல்ல சாப்பிடுறியான்னு கேக்குற.
ஆ ஆ ஆ
என்னத்துல கேக்குற?
அதான் வர்ற உரம்பரைக்கு வரவேற்பு.
வரவேற்பா என்னத்துக்கு?
ஆ இந்த பிள்ளை வருமா?
யோ எங்க பிள்ளை இல்லையா? எங்க சித்த மட்டும் பிள்ளை.
என்ன உங்க பிள்ளை இல்ல?
ஓய் எங்க பிள்ளை இல்லையா?
ஆ மச்சான் மச்சான் உங்க சித்த உங்க சித்த மட்டும் பிள்ளையா?
எங்க சித்த மட்டும் பிள்ளை. டேய் அது ஏன் அடிச்சல தானே இருக்குது.
ஏன் மச்சான்?
ஓய் ஆ ஆ ஆ நைட்ல ஒன்றும் இல்லை, பகல்லையும் ஒன்றும் இல்லை.
ஆமா நல்லா நியாயமா தான் கேட்குறேன். உங்க சித்தப்பு இந்த பிள்ளைன்னு சொல்ற, ஒரு நாளைக்கு எத்தனை அடைச்சல் எடுக்கிற? ஆ நைட்டில் இங்கே வந்துடுற.
ஆ இங்கே வந்துடுறேன். பகலில் போனது படுத்துக்கிறேன். ஏதோ மிஞ்சி போய் சாயந்தர டைம்ல ஒரு மூணு அடிச்சல் எடுப்பேன்.
பக்கத்து வீட்டுக்காரன் அடைச்சல் எடுத்துக்கிட்டா தான் நாம் அடைச்சல் எடுக்கிற அப்படி இருக்குது போல புண்டை பழுப்பு சாயமனு பக்கம்.
விடி விடி நம்ம பொழப்ப பிடிக்குது.
ஆ ஆ ஆ ஓடியா சாமி.